அக்டோபர் 26 எங்களின் வேலை நிறுத்தம். அன்று சிலிண்டர் வராது உங்களுக்கும் எங்களுக்கும். நாங்கள் மனம் வருந்தி எங்களின் உணர்வுகளோடு உங்களையும் வதைக்கின்றோம். ஏன் உங்களுக்கு அக்டோபர் 26 சிலிண்டர் வராது? ஆம் நுகர்வோர்களே, அக்டோபர் 26 அன்று சிலிண்டர் வராது. எதற்காக கேளுங்கள். உங்கள் வியர்வை மொழியினில் வழிந்தோடுகின்ற துன்பங்களின் உவர்ப்பையும் தாண்டி விழி நிறைந்து நிற்கின்ற அன்பின் நீரில் நனைத்து திகழ்கின்ற உங்கள் குடும்பங்களின் உணவின் நேரங்களால் சிறிது இளைப்பாற நீங்கள் பற்ற வைக்கின்ற தீ, அந்த தீ, ஆம் அதே தீ சமைக்கின்ற உணவோடு எத்தனை எத்தனை பரிமாற்றங்கள், வயிற்றோடு சேர்ந்து மனதுமல்லவா அந்த தருணங்களை நிறைந்து நிற்கின்றது. அந்த அழகிய தருணங்களில் எங்களின் ஒரு சிறிய பங்கும் இருப்பதை நாங்கள் மகிழ்ந்து கொள்கின்றோம். ஆம், நாங்கள்தான் உங்கள் துன்பங்களை எரிக்கின்ற அந்த தருணங்களை உருவாக்குகின்ற சமையல் எரிவாயுவை நிதானமாகவும் பத்திரமாகவும் உங்கள் அடுப்பாங்கரைகள் வரை வந்து வைத்துவிட்டு அதற்குண்டான பணத்தையும் வாங்கி கொண்டு டிப்ஸிற்காக உங்களிடம் கையேந்தி நிற்க நிர்பந்திக்கப்பட்டவர்கள். ஆம் நுகர்வோர்களே, நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டவர்கள்தான். டிப்ஸிற்காக உங்களிடம் கையேந்த நிர்பந்திக்கப்பட்டவர்கள். சமூக நீதியும் சமத்துவமும் ஒய்யாரமாக வாய்ஜம்பம் அடித்துக் கொண்டிருக்கும் இந்த நாட்டில் பார்க்கின்ற வேலைக்கு சம்பளமில்லாமல் டிப்ஸிற்காக உங்களிடம் கையேந்த நிர்பந்திக்கப்பட்டவர்கள். நாகரீக சமூகத்தில் குறைந்தபட்ச வாழ்க்கையை நடத்துவதற்கு வழங்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச சம்பளம் கூட இல்லாத தொழிலாளர்கள். ஆம் நுகர்வோர்களே, ஊதியமில்லாத உழைப்பாளிகள், டிப்ஸிற்காக கையேந்த நிர்பந்திக்கப்பட்டவர்கள். மருத்துவ காப்பீடோ விபத்து காப்பீடோ அப்படி எதுவும் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் மகிழ்ந்திருக்கும் சிறு தருணங்களை உருவாக்கும் அந்த பெரும் சுமைகளை எங்கள் முதுகினில் சுமந்து பத்திரமாக உங்களிடம் ஒப்படைப்பதில் எங்களுக்கு வழி ஏதுமில்லை. ஆனால் நாங்கள் ஊதியமற்றவர்கள். உழைத்து உழன்று உதிர்ந்து போக எரிவாயு ஏஜென்சி முதலாளிகளால் வஞ்சிக்கப்பட்டவர்கள். டெலிவரிக்காக நீங்கள் செலுத்தும் பணத்தை, எங்கள் சம்பளத்தை, எங்கள் உழைப்பை உறிஞ்சும் நாகரிக மனிதர்கள் என்ற எங்கள் அடையாளத்தை சூறையாடி கொண்டிருக்கும் எரிவாயு ஏஜென்சி முதலாளிகளை எதிர்த்து களமாட தயாராகிவிட்டோம். அக்டோபர் 26 ஒரு நாள் வேலை நிறுத்தம். கொத்தடிமையாக்கப்பட்ட எங்களின் நீதிக்கான போராட்டம் இது. ஏன் சமைத்த உணவின் சுவையில் நீங்கள் மகிழ்ந்திருக்கும் அந்த தருணங்களை தக்க வைப்பதற்கான போராட்டமும் கூட. மக்களே, நுகர்வோர்களே, அக்டோபர் 26 உங்கள் மகிழ்வை எங்களோடு எரிக்கின்றோம். ஆம், உங்களுக்கும் எங்களுக்கும் அன்று சிலிண்டர் இல்லை. நரகாசுரர்களை அழிப்பதற்கு நாங்கள் கிருஷ்ணர்கள் ஆகின்றோம். நீங்களும் எங்களோடு அவனின் சக்கரமாகிடுங்கள். நீங்கள் எங்களை நாகரிக மனிதர்களாக மாற்றிடும் சக்கரமாக வேண்டுகிறோம். அக்டோபர் 26 ஒரு நாள் வேலை நிறுத்தம். அன்று சிலிண்டர் வராது உங்களுக்கும் எங்களுக்கும்.